வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: அனல் மின் நிலையங்களால் குறையும் அரிசி உற்பத்தி. நிலக்கரியை உபயோகித்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் அனல் மின் நிலையங்கள் வெளியிடும் கார்பன் நிறைந்த வாயுவால் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களின் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது என ஒரு புதிய ஆய்வு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் இந்தியாவில் சமீபத்தில் நடத்திய ஆய்வின் போது அனல் மின் நிலையங்களில் மின் உற்பத்தியின் போது வெளியிடப்படும் நைட்ரஜன் டை ஆக்சைடு காற்றை மாசு ஏற்படுத்துகிறது என்றும் இதனால் பயிர்களின் விளைச்சல் பாதிக்கப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளனர். அனல் மின் நிலையங்களால் நாட்டின் முக்கிய பயிர்களான கோதுமை மற்றும் அரிசியின் விளைச்சல் ஆண்டுக்கு 10% குறைகிறது என்றும் இதனால் நாட்டுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 7006 கோடிக்கும் அதிகமான இழப்பு ஏற்படுவதாகவும் கூறியுள்ளது. அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாட்டின் 70% மின் தேவையை இவை அளிக்கின்றன. இதனால் காற்று மாசும் ஏற்படுகிறது. காற்று மாசால் மனிதர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விரிவான ஆய்வுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் விவசாயத்துறையில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து போதுமான ஆய்வுகள் நடத்தப்படவில்லை. தற்போதுதான் இந்த ஆய்வு முழுமையாக நடத்தப்பட்டுள்ளது. 144 அனல் மின் சக்தி நிலையங்களின் மின் உற்பத்தி, காற்று வீசும் திசை, வெளியிடப்படும் நைட்ரஜன் டை ஆக்சைடு வாயுவின் அளவு செயற்கைக்கோள் உதவியுடன் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அனல் மின் நிலையத்தை சுற்றி 100 கிலோமீட்டர் தூரம் வரை பயிரிடப்பட்டுள்ள பயிர்களின் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. நன்றி.